Hello friends, welcome to my channel. So நம்ம இன்றைக்கி பொட்டுக்கடலை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து பொட்டுக்கடலை ஸ்வீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். Taste wise really good. So நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு என்ன தேவை பார்த்திங்கன்னா 2 கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். ஸோ எந்த கப்பில் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதே கப்புலேயே சுகரும் நீங்கள் எடுத்துக்கலாம். 1 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திங்கன்னா 1 கப் சுகர் எடுக்கணும். 2 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திங்கன்னா 2 கப் சுகர் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. Same to same. 1 cup வேர்க்கடலைன்னா பொட்டுக்கடலைன்னா 1 cup வந்து சர்க்கரை, 2 கப்பு பொட்டுக்கடலைன்னா நீங்கள் வந்து 2 கப்பு சுகர் எடுத்துக்கலாம். ஸோ வந்து நான் வந்து ஜாரில் போட்டுட்டேன். 2 கப்பு உடச்ச கடலை போட்டிருக்கேன். ஸோ இன்னும் 2 கப்பு நம்ம சுகர் ஆட் பண்ணுறோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து 4 பீஸ் ஏலக்காய் போடுறோம். ஸோ ஏலக்காய் போடுறதால உங்களுக்கு நல்ல ஒரு சுவையான டேஸ்ட் வரும், ஸ்மெல் வரும். ஸோ ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். பார்க்க 10 மினிட்ஸ் கூட இல்லை, ஜஸ்ட் 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ஸோ வந்து நம்ம ஸ்வீட்டு வந்து வெளியில் போய் வாங்கி சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. வீட்டிலே வந்து நம்ம 5 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம் இதை. ஸோ இதை நம்ம அரைச்சிட்ருக்கோம். தண்ணி ஊற்றாமல் நீங்கள் இதை நல்லா அரைச்சிக்குங்க. ஸோ பாருங்கள், நல்லா அரைஞ்சிட்ருக்கு. இது ரொம்ப சிம்பிள். அதுவும் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தான ஒரு ஸ்வீட்டாக நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ இதை அரைச்சாச்சு, பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா அரைப்பட்டிருக்கு. ஸோ கிட்ஸுக்கெலாம் கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ஒரு நல்ல இதுவாக இருக்கும். ஸோ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கீ ஆட் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து கீ வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீ வந்து நிறைய ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மாவு நிறைய போட்டுக்குங்க. ஸோ நம்ம வந்து கீ ஆட் பண்ணியாச்சு. கீ இருந்தால் கீ போட்டுக்கலாம், ஆயில் இருந்தால் ஆயில் போட்டுக்கலாம். ஆனால் வந்து கீ போட்டிங்கன்னா ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட் கம்மி வரும். ஸோ வந்து நீங்கள் வந்து கீ ஆட் பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ நம்ம வந்து கீ வந்து மெல்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த உடச்சி கடலை பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, உடச்ச கடலை பொட்டுக்கடலை ரெண்டும் ஒன்றா நேம் தான். ஸோ பார்த்திங்கன்னா இதை நம்ம கொட்டி கிளற போகிறோம்.
இது மட்டும்தான் ஒர்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் அது மட்டும்தான் ஒர்க்கு. மற்றபடி எல்லாம் வந்து ஈஸி, it's two easy. இது கலரு மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அவ்வளோ ஈஸி. ஸோ நீங்கள் வந்து வீட்லேயே நீங்கள் ஸ்வீட் பண்ணி டெய்லி கூட ஸ்வீட் சாப்பிட்லாம். உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தான ஒரு ஸ்வீட்டு. ஸோ நல்லா வந்து நீங்கள் இதை மாவு வந்துட்டு நீங்கள் வந்து கீழே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். It's like எப்படி அந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளிக்கிட்டே இருங்க. நிறைய கீ ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி மாவு வந்து நீங்கள் ஆல்ரெடி வச்சுக்கலாம். ரொம்ப மெல்ட் ஆகி தண்ணியாக ஆச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் மாவு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து கரெக்டான கீ போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அதை பொறுத்து இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இது நான் கலரி கலரி பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு வந்தாச்சு. ஸோ வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ நம்ம இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கலரி விட்டுக்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி நான் வந்து பண்ணிகிட்ருக்கேங்க. கீ தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டே. ஸோ நீங்கள் வந்து கீயில் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு புது ஸ்வீட்டு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து இது பண்ணியாச்சு. நம்ம வந்து கேக் ட்ரே தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, ஆர்டினரி பிளேட்டு வீட்டில் இருந்தாலே போதும் உங்களுக்கு. ஆர்டினரி பிளேட் இருக்கு இல்லையா, ஸ்டீல் பிளேட்டில் நீங்கள் வந்து கீ வந்து ஜஸ்ட்டு லைட்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. லைக் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஹீட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த உடச்சக்கடலையே கீ போட்டு அதை அப்படியே வந்து நீங்கள் அந்த தட்டு மேலே போட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் போய் கேக் ட்ரே வாங்கணுன்ட்டு அவசியமே இல்லை. வீட்டில் இருக்க பிளேட்டில் வச்சே நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ நாம் வந்து இந்த மாவு இருக்கு இல்லையா, நம்ம பொட்டுக்கடலை மாவு கீ போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதை அந்த பிளேட்டில் கொட்டி லெவல் பண்ணிடலாம். ஸோ நம்ம இதை இப்போ லெவல் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கனாலும் தெரியும். வெளியே நம்ம போயிட்டு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்வீட் கடைக்கு போய் வாங்கி பண்ணுறதுக்குள்ளே, வாங்கி கடைக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு half an hour 1 hour ஆகும். ஸோ நம்ம வந்து இது ஜஸ்ட்டு ஒரு 5 to 10 minutes தான், அதுக்குள்ளே பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸி. ஸோ வந்து இதை வந்து நீங்கள் இப்படி வுட்டு கரண்டில் வச்சு இந்த மாதிரி லெவல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்துடும். உங்களுக்கு நல்ல ஷேப் வந்துடும். உங்களுக்கு நீங்கள் அப்படியே சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சூடு ஆறிட்டுன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி இதுவாக இருக்கோ அதை பொறுத்து இருக்குது, சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லெவல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஷேப் உங்களுக்கு வந்துடும்.
ஸோ அந்த நீங்கள் இந்த உட்டன் கரண்டிலே இது பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணியாச்சு, லெவல் பண்ணியாச்சு பிளேட்டில் போட்டு. ஸோ வந்து இது நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நைஃப்பை வச்சு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பா, டைமண்ட் ஷேப்பா, ஹார்ட் ஷேப்பா. So what is your choice, you can choose your choice. So நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு பெரிய பீஸாக போட போகிறேங்க. ஸோ வந்து இது மாதிரி எனக்கு வந்து ஈஸியாக இருக்கிறதுனால நான் அதை போட்டுடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், taste wise too good. Actually my mom, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க சாப்பிட்டாங்க லைக் பண்ணி. என்னோடய சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பீஸு சொல்லி சாப்பிட்டுட்டு எல்லா பீஸும் காலி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி அந்த டேஸ்ட் இருக்குது. கீ போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஆயில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஸோ வந்து மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம இது பாதாம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் வேணும்னா நீங்கள் டெக்கரேஷனுக்காக ஷோக்காக வைக்கலாம். நீங்கள் பாதாம் முந்திரி is better. நான் வந்து ஏலக்காய் வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து இப்போது ஸ்வீட் மேலே வச்சுட்டு டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வந்து ஸ்வீட்டு வந்து நம்ம ஸ்கொயர் இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ நம்ம ஸ்வீட் மேலே பாதாம் முந்திரி வைக்க போகிறோம். ஸோ வந்து நீங்கள் இதில் 2 டைப் இருக்குது. நீங்கள் மாவு அரைக்கும் போதே இந்த பாதாம் முந்திரி அது ரெண்டும் போட்டு அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஷோக்காக மேலே வச்சு கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ வந்து 2 டைப்பு பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து முந்திரியை வந்து மேலே வைக்க போகிறோம் டெக்கரேஷனுக்காக. முந்திரி, பாதாம், திராட்சை, ஏலச்சி இதை நம்ம வந்து மேலே டெக்கரேஷன் பண்ண போகிறோம். ஸோ வந்து என்னோடய ஆஃபீஸில் வந்து பவானி மேடம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்காக திருப்பி ஆர்டர் கொடுத்துருக்காங்க இது ஸ்வீட் பண்ணுற சொல்கிறதுக்காக. ஸோ பவானி மேடம் அவங்க வந்து ஆக்சுவலி கேட்டாங்க, இதை வீடியோ போடுங்க, தமிழில் போடுங்க, ஆக்சுவலி அவங்களும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பவானி மேடமுக்காக நான் வந்து இந்த ஸ்வீட்டை வந்து வீடியோ போடுறேன். Thank you Bhavani madam, <laughs> thank you for your feedbacks and for orders. Thank you so much for your orders. Thank you Bhavani madam. So வந்து நம்ம இதை நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பாதாம் முந்திரி வச்சாச்சு.
ஸோ வந்து ரியலி நானே சாப்பிட்டுட்டு 4-5 பீஸ் சாப்பிட்டுட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். உடச்சக்கடலை ஸ்வீட், பொட்டுக்கடலை ஸ்வீட், உடச்சக்கடலை ஸ்வீட் ரெடி. ஸோ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம் எல்லாருக்கும். ஸோ இது வந்து very easy to make, just for 5 to 10 minutes. So thank you for வாட்சிங் my channel. Have a good day.